ஆ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு செம்பன்கரை. இது மேலகிருஷ்ணம்புதூர் பக்கம். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு பிளாட் வந்து வடக்க பார்த்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ நிற்கக்கூடிய பிளாட் வந்து நாலே கால் சென்ட்ரு. இது வந்து அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு தான். ஸோ பன்னெண்டு அடி பாதையில் உங்களுக்கு மற்ற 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 பிளாட் எல்லாமே போயிடுச்சு. ரெண்டு பிளாட் மட்டும் தான் பின்னும் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு இந்த சைடு ஃபுல்லாக பேக் சைடு ஃபுல்லாக வந்து வீடுகள் தான். இது வந்து வடக்க பார்த்த பிளாட்டு. உங்கள் வீடுகள் போடுறதுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து ரோட் ஃபேஸிங்கில் நம்ம கவர்மெண்ட்டு பஸ்ஸு போகக்கூடிய மாதிரி இந்த பிளா இந்த பிளாட்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ரோட் ஃபேஸிங்கில் ஒரு ஏழு சென்ட் இருக்குது. அதுக்கு வந்துட்டு ஆறரை லட்சம் அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.